அப்படிங்கிற ஒரு கட்சி திமுக நமக்கு தெரியும் இன்னைக்கு திமுக கட்சியில ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஏன்னா திமுக கட்சியில வந்து ஓ பாரதிய ஜனதா குற்ற பின்னணி இருக்கிறவங்க இருக்கிறாங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க அதுல யாரோ ஊர்ல இருக்கிறவங்க பேர்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையில போட்டு இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அக்கௌண்ட்ல ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கொடுத்தாங்க அதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அதே டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இத பாருங்க இந்த டாக்குமெண்ட் அப்படின்னு இது வந்து என்ன த க்ரைம் முன்னேற்றக் கழகம் அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை பற்றி எதிர்கையாளருக்கு ரிலீஸ் பண்றோம் த க்ரைம் முன்னேற்றக் கழகம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு புதிய பேர் வச்சு இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட் நாங்க சும்மா பேரெல்லாம் சொல்லிங்கன்னா நாங்க வந்து பேரெல்லாம் சொல்லலை நாங்கள் உங்களுக்கு சொல்வது தேதியோட இதுல மூணு காலம் இருக்கும் ஆனா ரிலீஸ் பண்ணிடுறோம் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் கிடைச்சிரும் காலம் நம்பர் ஒன்று வந்து பெயர் மற்றும் புகைப்படம் திமுக இருக்கக்கூடிய மெம்பர் எந்த குற்றத்தில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க கிரைம் அந்த குற்றச்சாட்டு என்ன மூன்றாவது நாள் கிரைம் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு உங்களுக்கு இதை நாங்கள் ரிலீஸ் பண்றோம் பதினெட்டு பேஜ் இதுல இருக்கு ஆனா பதினெட்டு பேஜ் இருக்கு பதினெட்டு பேஜ் இருக்கு சராசரியாக அதுல இன்னைக்கு நாங்கள் கணக்கெடுத்த வரை நூத்தி பன்னிரண்டு பேர்த்துக்கு மேல மேஜர் கிரைம் மேஜர் கிரைம் மேஜர் கிரைம் இன்னைக்கு தேதி வரைக்கும் திமுக இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மட்டும்தானே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க இது உதாரணத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா போதைப் பொருள் கடத்தியதா இருக்கலாம் அவங்களுடைய தனிப்பட்டதெல்லாம் நாங்க போகவே இல்லைங்கண்ணா ஒரு கோயில்ல வந்து ஒரு டிஎஸ்பி ஆபாசமா திட்டி அடிச்சதா இருக்கலாம் இவர்கள் செய்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு இருக்கவங்களா இருக்கலாம் அரசியல் கட்சி படுகொலையில சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம் வியாபாரி வியாபாரிகிட்ட ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டவங்களா இருக்கலாம் அதாவது நான் திமுக கட்சி அப்படின்னு சொல்லி பண்ணவங்க இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் டாக்குமெண்ட் நாங்க ரிலீஸ் பண்றோம் நாங்க திமுக போல யாரோ ஒரு புகைப்படத்தை போட்டு இங்க பாருங்க இவங்க தான் பாஜக ரேண்டமா நானும் ஒரு ஐயாயிரம் பேர்த்த போட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுங்க ஆனா இந்த ஆத்தென்டிக் டாக்குமெண்ட் புகைப்படத்தோட கிரைமோட நாளோட நீங்க பத்திரிகை செய்தியோட கோரலேட் பண்ணிக்கலாம் வேற செய்தியோட கோரலேட் பண்ணிக்கலாம் இதை உங்க பத்திரிகையாளர் குரூப்புக்கு நாங்க ரிலீஸ் பண்றோம் இதை நீங்க முதல்ல பாருங்கண்ணா இதை பாத்தீங்கன்னாவே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு குற்ற பின்னணி இருப்பவர்கள் திமுகவை பயன்படுத்தி எப்படி இங்க குற்றம் செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆனா எல்லாம் தெரிஞ்ச பேர் தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முதல் நபர் வந்து ஜாஃபர் சாதிக்குல இருந்து ஆரம்பிச்சு இதுல நீங்களே ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு வேலு கன்னிக்குட்டு பழனிசாமி அதாவது பேரை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக நாங்க ஒரு பத்து பேர்த்த சொல்லிங்க நான் குற்ற பின்னணி இது வந்து ஒரு நேஷனல் ஒரு தமிழ்நாட்டு லெவல்ல கவர் ஆயிருக்காது ஆனா சேலத்துல கவராயிருக்கும் ஆயிருக்கும் தென்காசியில கவர் ஆனா கோயம்புத்தூர்ல கவர் ஆயிருக்காது நியூஸ் பேப்பர்ல இது மொத்தமாக சேகரிச்ச பெயர்கள் நீங்க பாருங்க அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க கேட்கத்தான் போறீங்க திமுக அன்னைக்கு நான் முழுமையா அதுக்கு பதில் சொல்றேன் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு உங்க வாட்ஸ்அப் குழு